சொந்த தந்தையை இழந்து இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியின் தெருக்களில் எல்லாம் நம்மிடம் உங்களுடைய வாக்கை கேட்டு வருகை புரிந்திருக்கிறார்கள். கட்சி சார்ந்து அல்லாது அனைத்து தரப்பு மக்களும் அந்த மாமனிதனுக்காக அவருக்கு மிகப்பெரிய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய சந்தோஷம். ஆனாலும் அந்த மறு அவதாரத்தை இந்த பாராளுமன்ற வேட்பாளராக்க வேண்டும் என்ற அந்த பணியில் கேப்டன் அவர்களோடு இணைந்து இந்த கட்சியின் அனைத்து செயல்பாடுகளையும் மிக அருமையாக கட்டுக்கோப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகை செய்யக்கூடிய கட்சியின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்த அன்பு சகோதரர் சுதீஸ்வரன் அவர்கள் இன்று நம்மிடம் ஆதரவு கேட்டு வருகை புரிந்திருக்கிறார்கள். ஒரு சமுதாயத்திற்குள் கேப்டன் அவர்களை அடைக்க விரும்ப முடியாத அத்தனை சமூகத்தையும் அடக்கியவர் கேப்டன் அவர்கள். ஆனாலும் அதில் கூடுதல் பொறுப்பு நாயுடு நாயக்கர் சமுதாயத்திற்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த உரிமையில் நமது துணை பொதுச் செயலாளர் அவர்கள் நமது உணர்வோடு இன உணர்வோடு வந்து நம்ம ஆதரவு கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக துணை பொதுச் செயலாளர் அவர்களிடம் பதிவிடுகிறேன், தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் விருதுநகர் பாராளுமன்றம் வெற்றி பெற்று நமது கேப்டனின் மறு அவதாரம் விஜய பிரபாகரன் அவர்கள் நிச்சயமாக டெல்லி கோட்டை செல்வார், அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் சார்ந்திருக்கக்கூடிய மதுரை நாயக்கர் வம்சம் சார்பாக கிட்டத்தட்ட 20 நாட்கள் முன்பே இந்த பணியை நாங்கள் தொடங்கிவிட்டோம். எங்களது நைனா ஜெகன்மோகனை நான் சொன்னது போன்று வெள்ளாவளம், செங்கப்படை, சின்ன பொக்கம்பட்டி, பெரிய பொக்கம்பட்டி, காங்கேய நத்தம், அச்சம்பட்டி, வடக்கம்பட்டி, புதுப்பட்டி, இன்னும் சொல்லிக்கொண்டே போவோம். அத்தனை ஊரில் இருக்கக்கூடிய நிர்வாகி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். ஏற்கனவே அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் தங்கள் எங்களிடம் வந்து கேட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை வாங்கித்தர முழு மனதோடு நாங்கள் செயல்படுவோம் என்று இந்த இடத்தில் உறுதி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேரமாச்சு, நேரமாச்சு.